பரிசுத்த ஆவியினாலே கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவருக்குள்ள நீங்க ஞானஸ்நானம் பெறுறீங்க. அது எவ்வளோ உன்னதமான அனுபவமா இருக்கும், யோசிச்சு பாருங்க. அதனாலதான் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே, உங்களுக்கு புறம்பே, அவர் உங்களுடைய அக்கம் பக்கத்திலே, உங்களுக்கு மேலே கீழே எல்லா இடத்துலயும் அவர் உங்களை நிறைச்சிட்டார்னா ஆஹா, அது எவ்வளோ உன்னதமான அனுபவமா இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டார்னா, அதாவது பரிசுத்த ஆவியானவருக்குள்ள நீங்க ஞானஸ்நானம் பெற்றுட்டீங்கன்னா, அவருக்குள்ள நீங்க மூழ்கி போயிட்டீங்கன்னா, அவருக்குள்ள ஊறி வாழுகிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா உங்களை யாராலையும் தோற்கடிக்க முடியாது. கிறிஸ்து இந்த பூமியில இயேசு கிறிஸ்து செய்த நன்மைகள், அன்பாக செய்த காரியங்கள், அதை உங்களாலையும் செய்ய முடியும். ஏன்னா கிறிஸ்துவை நீங்கள் ஆடையாக தரித்து கொண்டிருக்கிறீர்களே. கிறிஸ்துவுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. இப்போ கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படும். அது மாத்திரமல்ல, நீங்க உபயோகப்படுத்துற எந்த பொருளா இருந்தாலும் சரி, அது ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும். நீங்க கையிட்டு செய்யற எந்த வேலையா இருந்தாலும் சரி, அது வெற்றியாக தான் முடியும். நீங்க எந்த இடத்துல போனாலும் பரிசுத்த ஆவியானவர் நதியாக பாய்ந்து சென்று அநேகரை ஆசீர்வதிப்பார். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பரிசுத்த ஆவியானவருக்குள்ளே ஞானஸ்நானம் பெறணும், பரிசுத்த ஆவியானவருக்குள் மூழ்கி ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழணும், மகிமையுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும் என்று சொல்லி நீங்க அவரிடத்துல வேண்டிக் கொள்ளுங்க. அவர் கட்டாயம் உங்களுக்கு கிரியை செய்வார்.